முருகாசரணம். சதுரகிரி மலையில் இருக்கும் கோவில்களும் அதிசயங்களும். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னையாளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரமே. சுந்தரமூர்த்தி. கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடந்தபோது அகத்தியர் தெற்கே வந்தார். அவர் சதுரகிரியில் தங்கி லிங்க வழிபாடு செய்தார். அவர் அமைத்த லிங்கமே சுந்தரமூர்த்தி லிங்கமாகும். சதுரகிரியில் அகத்தியர் தங்கியிருந்த குன்றை குப்பமலை என்கின்றனர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை சுந்தரானந்த சித்தர் பூஜித்து வந்தார். இதனாலேயே இந்த லிங்கம் சுந்தரமூர்த்தி லிங்கம் எனப்படுகிறது. அருளை வழங்குவது சுந்தர மகாலிங்கம், பொருளை வழங்குவது சுந்தரமூர்த்தி லிங்கம் என கூறுவர். சதுரகிரி கோவிலின் நுழைவு பகுதியில் இந்த லிங்கம் இருக்கிறது. இரவு 12 மணி அளவில் இந்த சன்னதி அருகே யாரும் செல்வதில்லை. அப்போது சித்தர்கள் அவரை தரிசிக்க வருவதாக ஐதீகம். பார்வதி மாதா பூஜித்த லிங்கம். சுந்தர மகாலிங்கம் கோவிலிருந்து சற்று மேடான பகுதியில் சந்தன மகாலிங்கம் கோயில் அமைந்துள்ளது. பிரிங்கி மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கவனிக்காமல் போய்விட்டார். எனவே சிவனுடன் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டிய அவர் உடலில் பாதியை கேட்டு பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் லிங்க பூஜை செய்தாள். தினமும் சந்தன அபிஷேகம் செய்தாள். மகிழ்ந்த சிவன் பார்வதியை தன்னுடன் இணைத்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார் என தல வரலாறு கூறுகிறது. பார்வதிதான் தான் அமைத்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய ஆகாய கங்கையை வரவழைத்தாள். இங்குள்ள சந்தன மாரியம்மன் சன்னதி அருகில் ஓடும் இந்த தீர்த்தத்தால் சந்தன மகாலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கின்றனர். பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை சட்டைநாத சித்தர் பூஜித்து வந்தார். மகா சிவராத்திரி அன்று பக்தர்களே சந்தன மகாலிங்கத்தின் மீது பூத்தூவி வழிபடுகின்றனர். இக்கோவிலில் சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகன், சந்தன மாரி என எல்லாமே சந்தனமயம்தான். சித்தர்களுக்கும் சிலை உள்ளது. செண்பகப்பூவை காய வைத்து வாசனைக்காக விபூதியில் கலந்து கொடுக்கிறார்கள். இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வனகாளி கோவில் உள்ளது. லிங்க வடிவ அம்பிகை. சிவனைப் போலவே அம்மனும் இங்கு நிரந்தரமாக தங்கி அருள்பாலிக்க வேண்டும் என விரும்பிய சித்தர்கள் நவராத்திரி நாட்களில் கடுமையாக தவமிருந்தனர். இதை ஆனந்தமாக ஏற்ற அம்மன் ஆனந்தவல்லி என்ற திருநாமத்தில் லிங்க வடிவில் எழுந்தருளினாள். சுந்தரமகாலிங்கம் சன்னதி பின்புறம் இந்த சன்னதி உள்ளது. நவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனி நடக்கும். விஜயதசமி அன்று அம்மனுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்து பாரி வேட்டை நடக்கிறது. நோய் தீர்க்கும் மலை. சதுரகிரி மலையில் ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வேர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்று பட்டு பல நோய்கள் குணமாவதாக சொல்கிறார்கள். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து செல்கின்றனர். மகாலிங்கம் கோயிலிருந்து சாப்டூர் செல்லும் வழியில் உள்ள குளிராட்டி பொய்கையில் நீர் வற்றாது. இதில் குளித்தால் கிரகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை.
பிளாவடி கருப்பர். வணிகர் ஒருவருக்கு சிவன் கோவில் கட்டும் ஆசை. ஆனால் பணம் போதவில்லை. பலரிடம் உதவி கேட்டும் இவரது தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. முனிவர் ஒருவர் சதுரகிரியில் உள்ள காலங்கநாத சித்தரிடம் சென்றால் உனது விருப்பம் நிறைவேறும் என்றார். வணிகரும் சதுரகிரி வந்து காலங்கிநாதரை தரிசித்தார். அவர் அங்குள்ள சில மூலிகைகளை கொண்டு உலோகங்களை தங்கமாக்கி அவனிடம் கொடுத்தார். மீதமிருந்த தங்கத்தையும் தங்கம் தயாரிக்க பயன்பட்ட தைலத்தையும் ஒரு கிணற்றில் கொட்டி பாறையால் மூடினார். அந்த கிணற்றில் காவலாக கருப்பசாமியை நியமித்தார். இவரது சன்னதியில் 3 காய்களுடன் கூடிய பலாமரம் உள்ளது. இதனால் இவரை பிளாவடி கருப்பர் என அழைத்தனர். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துவிட்டால் இன்னொரு காய் காய்க்கும். இன்னொரு காய் காய்க்கும் அதிசயம் பல ஆண்டுகளாக நடக்கிறது. இரட்டை லிங்கம். ஆனந்த சுந்தரம் என்ற வியாபாரிக்கு சிவன் மீது அளவு கடந்த ஈடுபாடு இருந்தது. அவரது மனைவி ஆண்டாள் பெருமாள் பக்தை. இவர்கள் இருவரும் தான் வணங்கும் கடவுளே பெரியவர் என்று தர்க்கம் செய்வர். இதற்கு விடை காண இருவரும் சதுரகிரி வந்து தியானம் செய்தனர். இவர்கள் முன் சிவன் தோன்றினார். சிவபெருமானே, தாங்களே அனைத்துமாக இருக்கிறீர்கள் என்பதை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும் என வேண்டினார் வியாபாரி. சிவன் ஆண்டாளிடம் சென்றார். அவளோ, நான் உம்மை நினைத்ததே இல்லை, பெருமாளை நினைத்தே தவம் செய்தேன் என்றாள். அப்போது சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தனர். இதன் அடிப்படையில் மலையேறும் வழியில் சிவலிங்கம், விஷ்ணுலிங்கம் என இரட்டை லிங்கம் பிரதிஷ்டை செய்து ராமதேவ சித்தர் என்பவர் பூஜை செய்தார். இந்த சன்னதிக்கு எதிரே ராமதேவர் குகை இருக்கிறது. பெரிய மகாலிங்கம். நடுக்காட்டு நாகர் சன்னதியை அடுத்து லிங்க வடிவ பாறை உள்ளது. இதை பெரிய மகாலிங்கம் என்கின்றனர். பெரிய மகாலிங்கத்துக்கு அடியில் சிறு லிங்கம் உள்ளது. சாதாரண நாட்களில் இதற்கு மட்டுமே அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. சிவராத்திரி அன்று மட்டும் பெரிய லிங்கத்துக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. தவசிப்பாறை. மகாலிங்கம் கோவில் உள்ள ஆனந்தவல்லி அம்மன் சன்னதிக்கு பின்புறமாக சென்று மேற்கு பக்கமாக ஏறி கிழக்கு பக்கமாக இறங்கினால் தவசிப்பாறையை தபசு பாறை அடையலாம். இது கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரத்தில் உள்ளது. கோவிலிலிருந்து தவசிப்பாறை செல்ல குறைந்தது 2 மணி நேரமாகும். இது மிகவும் சிரமமான பயணம். பாறைக்கு செல்லும் வழியில் மஞ்சள் ஊத்து தீர்த்தம் உள்ளது. தீர்த்தமும் இப்பகுதியில் உள்ள மண்ணும் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. பார்வதி இத்தலத்துக்கு தவம் செய்ய வந்தபோது உடன் வந்த புஷ்பகை, கெந்தகை, அமர்ந்தகை, கருணகை, மிருகபாஷிகை, குச்சிலிகை, சுமுகை என்ற பணிப்பெண்கள் இந்த தீர்த்தத்தில் மஞ்சள் தோய்த்து குளித்ததால் இப்படி இருப்பதாக கூறப்படுகிறது. தவசிப்பாறையில் சித்தர்கள் தவம் செய்யும் குகை உள்ளது. குகைக்குள் ஒரு ஆள் மட்டுமே மிகவும் சிரமப்பட்டு செல்லும்படியான துவாரம் உள்ளது. உள்ளே சென்ற பிறகு 10 பேர் அமர்ந்து தியானம் செய்ய வசதியாய் இருக்கிறது.
இதனுள் ஒரு லிங்கம் உள்ளது. மனதிடம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த குகைக்குள் சென்று லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியும். இந்த குகையில்தான் 18 சித்தர்களும் தினமும் சிவபூஜை செய்ததாக கூறப்படுகிறது. குகைக்கு மேலே 9 பெரிய பாறாங்கற்கள் உள்ளன. இவற்றை நவகிரக கல் என்கிறார்கள். இதற்கடுத்து உள்ள ஏசி பாறையின் கீழ் அமர்ந்தால் கடும் வெயிலிலும் மிக குளுமையாக இருக்கும். தவசி பாறையிலிருந்து கிழக்கு பக்கமாக கீழிறங்கி வழியில் வெள்ளை பிள்ளையார் பாறை உள்ளது. பார்ப்பதற்கு விநாயகர் போல் தெரியும். இங்குள்ள ஒரு மரத்தின் இடையில் அரையடி உயரப்பலகையில் விநாயகர் சிலை உள்ளது. அருகில் நடுக்காட்டு நாகர் சன்னதி உள்ளது. கோரக்கர் மலைக்கு நேர் மேலே செங்குத்தான மலையில் சற்று மேலே ஏறினால் ஒரு லிங்கம் உள்ளது. கொஞ்சம் இளவட்ட ஆளுங்கள் போக முடியும். ரொம்பவே செங்குத்தான பாதை. அதனால் அனைவரும் முயற்சிக்க வேண்டாம். வாழ்க்கையில் அனைவரும் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய கோவில் சதுரகிரி மலை கோவில். சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவமே சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். இப்பிறவி இனிதே சாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் அனைவருக்கும் இந்நாள் இனிய நாளாகட்டும். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி. Deepa Sankar. நன்றி. நன்றி.